ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா அண்ணல் அம்பேத்கர். இது எந்த புக்குன்னு பார்த்தீங்கன்னா 10th standard old Tamil book. வாங்க லெசனுக்குள்ளே போவோம். சும்மா இன்ட்ரொடக்ஷன் பாருங்க இவரை பற்றி. நிகரென்று கொட்டு முரசே இந்த நீநிலமும் வாழ்பவர் எல்லாம் தகரென்று கொட்டு முரசே பொய்மையை சாதி வகுப்பினை எல்லாம் அப்படின்னு ஒருத்தர் பாட்டு பாடுறாரு. யாருன்னு பாருங்கள், பாரதியார். விடுதலைக்கும் சமத்துவத்திற்கும் முரசு கொட்டிய பாரதியின் வரிகள் இவை. அயலவர் தலையிலிருந்து விடுபடுவது மட்டுமே விடுதலை அன்று, சமூக கேடுகளிலிருந்தும் விடுபடுவதே உண்மையான விடுதலை. நாட்டின் வடக்கும் தெற்கும் அத்தகு சிந்தனையாளர்களை கொடையாக தந்திருக்கின்றன. அப்படியே பாருங்கள், படத்தில் வர மாதிரி காட்டியிருப்பாங்க. மராட்டிய கொங்கன் மாவட்டத்தில் தபோலி என்னும் சிற்றூர் உள்ளது. பனி விலகாத காலை பொழுதில் வயல்வெளிகளுக்கிடையே ஒற்றையடி பாதையில் சிறுவன் தாவி குதித்து ஓடினான். பின்னாலேயே அவன் தந்தையும் ஓடினார். அன்றுதான் அந்த சிறுவனுக்கு பள்ளியின் முதல் நாள். அதனாலேயே தந்தை மகன் இருவருள்ளும் அளவு கடந்த மகிழ்ச்சி வெள்ளம். இந்த மகிழ்ச்சி பார்த்திங்கன்னா பள்ளியில் சேர்ந்த அடுத்த நொடியிலேயே அச்சிறுவனின் மகிழ்ச்சி வகுப்பறையை விட்டு வெளியேறியது. ஏனெனில் அவனது வருகையை பள்ளியில் எவரும் விரும்பவில்லை. தன்னொத்த மாணவர்களுடன் சரிசமமாக உட்காரவும் அவனுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இது எங்கே நடக்குதுன்னா பள்ளியிலேயே நடக்குது இந்த மாதிரி. அதற்கு அவனுடைய சாதியை காரணமாக்கினர் கல் நெஞ்சினர். அதனையும் மீறி அந்த சிறுவன் தொடர்ந்து படிக்க விரும்பினான். பள்ளிக்கு வரும்பொழுது புத்தக பையுடன் உட்காருவதற்கு ஒரு கோணி பையையும் கொண்டு வரும்படி ஆணையிட்டது பள்ளி நிர்வாகம். அதே சிறுவன் 50 ஆண்டுகளுக்கு பின் 1947இல் மிடுக்கான உடையணிந்த மாமனிதராக வந்து நின்றார். இந்தியாவே அவரின் வருகைக்காக நாடாளுமன்றத்தில் கூடி நின்று எதிர்பார்த்தது. அவர்தாம் அண்ணல் அம்பேத்கர். இப்போ தான் டைட்டில் கார்டே போடுறாங்க. அவர் கைகளில் இந்தியாவின் எதிர்காலத்தை உருவாக்கும் இந்திய அரசியல் சாசன சட்ட வரைவு இருந்தது. அவர் சமுதாய மறுமலர்ச்சியின் முன்னோடி, சமத்துவ காவலர், உலக சாதனையாளர் வரிசையில் முன் நிற்பவர், அரசியல் சட்டமேதை, தேசிய தலைவராகவும் திகழ்ந்தவர். பல்வேறு மத, இன, மொழி, சமூக பழக்க வழக்கங்கள் கொண்ட இந்நாட்டை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தால் ஒருங்கிணைத்தவர் தான் அம்பேத்கர். இப்போ பிறப்பு.
மராட்டிய மாநிலத்தில் கொங்கன் மாவட்டத்தில் உள்ள அம்பவாடோ என்னும் சிற்றூரில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் 14ஆம் நாள் அம்பேத்கர் பிறந்தார். அவர்தம் தந்தையார் ராம்ஜி சக்பால், தாயார் பீமாபாய். செல்வம் நிறைந்த குடும்பத்தில் 14வது பிள்ளையாக பிறந்தவர் இவர். என்னதான் செல்வம் நிறைந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவர் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்ததால் இவர் வந்து பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா அவமதிப்புக்கு ஆளாகிறாரு. அம்பேத்கரின் இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. மகாபாரத பீமனைப் போலவே தன் மகனும் எவருமே அசைக்க முடியாத வீரனாக வருங்காலத்தில் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் பீம் என பெயர் சூட்டினார் தந்தை ராம்ஜி சக்பால். இதுதான் பீம் என்ற பெயர் வர காரணம் பார்த்திங்கன்னா இதுதான். அடுத்தது கல்விக்கடல். ஆசிரியர் என்பவர் அறிவு கடலாக மட்டுமின்றி அறத்தின் ஆழியாகவும் விளங்க வேண்டும். சாதி மதங்களை பாரோம் உயர் சென்மத்தில் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்னும் உரிய நோக்குடன் செயல்பட்டவர் பீமாராவின் ஆசிரியர் அம்பேத்கர். பீமாராவோட ஆசிரியர் பெயர் தான் அம்பேத்கர். அதை தான் அவர் மாற்றி வச்சிருப்பார். காலத்தினால் செய்த உதவியை நாளத்தினும் பெரிதென கருதினார் பீமாராவ். இங்கே பீமாராவ் அப்படின்றது அம்பேத்கர் கொடுக்குறாங்க. அவ்வாசிரியர் பெயரை தம் பெயராக கொண்டார். இப்போ வந்து அம்பேத்கரோட கல்வியை பற்றி பார்ப்போம். அடுத்தது உயர்கல்வி. அம்பேத்கர் 1908இல் எல்பின்ஸ்டன் பள்ளியில் தம்முடைய உயர்நிலை பள்ளி படிப்பை முடித்தார். பின்னர் பரோடா மன்னர் பொருள் உதவியுடன் 1912இல் பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். யூஜி. அமெரிக்காவில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் 1915இல் பார்த்திங்கன்னா முதுகலை பட்டம். ஃபஸ்ட்டு 1908இல் உயர்நிலை படிப்பை முடிக்கிறார். 1912இல் பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் இளங்கலை பட்டம். அப்புறம் அமெரிக்காவில் இருக்க கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் 1915இல் முதுகலை பட்டம். அதுக்கப்புறம் 1916இல் லண்டனில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். பின்னர் மும்பையில் சிறிது காலம் பொருளியல் பேராசிரியராகவும் பணியாற்றினார். மீண்டும் லண்டன் சென்று அறிவியல் முதுகலை பட்டமும் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றார். இது எப்போனா 1923இல் வாங்குவார். அடுத்தது அம்பேத்கர் இந்திய திரும்பிய பின் வழக்கறிஞர் தொழிலை மேற்கொண்டார். எப்படி காந்தியடிகள் வந்து இந்தியா வந்திருப்பார், அது மாதிரி தான் இவரும் வந்து வழக்கறிஞர் தொழிலை மேற்கொண்டார். கட்டணமின்றி ஏழைகளுக்கு வழக்காடி நீதி பெற்று தந்தார். பார்த்திங்கன்னா கட்டணமின்றி வழக்காடி நீதியை பெற்று தந்தார்.
அவர் அரசியல், சட்டம், சமூகம், பொருளாதாரம், தத்துவம், வரலாறு, வாணிகம், கல்வி, சமயம் என அனைத்து துறைகளிலும் நிகரற்ற அறிஞராக திகழ்ந்தார். ஒரு நாளில் 18 மணி நேரத்தை கல்வி கற்பதற்காகவே செலவழித்தார். ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா 18 மணி நேரத்தை கல்வி கற்பதற்காகவே செலவழிச்சிருக்காரு. முதல் ஆளாக நூலகத்துக்கு போவாராம். நூலகத்தில் காலையில் முதல் ஆளாக நுழைவார், மாலையில் இறுதி ஆளாக வெளியேறுவார். இத்துணை சிறப்பிற்கும் அவர் கற்ற கல்வியே காரணமாயிற்று. அடுத்தது முதல் உரிமை போர். மூட நம்பிக்கைகளும் தீய பழக்கங்களும் சமுதாயத்தை அரித்து கொண்டிருந்த போது சமுதாயத்தை சமப்படுத்துவதற்கு சிந்தனையாளர் பலர் பெரிதும் போராட வேண்டியிருந்தது. மனித உரிமைக்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம். அவ்வகையில் தந்தை பெரியார் 1924ஆம் ஆண்டு கேரளாவில் வைக்கத்தில் நடத்திய ஒடுக்கப்பட்டோர் ஆலய நுழைவு முயற்சியும், 1927ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 20ஆம் நாள் அம்பேத்கர் மராட்டியத்தில் மகாத் குளத்தில் நடத்திய தண்ணீர் எடுக்கும் போராட்டமும் மனித உரிமைக்காக முதலில் நடத்தப்பட்ட போராட்டங்கள். இதை தான் முதலில் நடந்த உரிமை போர் அப்படின்னு சொல்லாங்க. எப்போனா 1927. விடுதலை உணர்வும் வட்டமேசை மாநாடும். இங்கிலாந்து சொல்வதற்கெல்லாம் இந்தியா தலையசைக்கும் என்பது தவறு. இந்நிலை எப்போதோ மாறிவிட்டது. இந்திய மக்களின் எண்ணங்களை நீங்கள் ஈடேற்ற வேண்டும் என ஆங்கிலேயரிடம் அச்சமின்றி ஆணித்தரமாக கூறினார் அம்பேத்கர். முழுமையான சுதந்திரம் தரணும், அதுக்கு முன்னாடி தன்னாட்சி தகுதியும் வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. வட்டமேசை மாநாடு, முதல் வட்டமேசை மாநாடு 1930ஆம் ஆண்டு நடைபெற்றது. அம்மாநாட்டில் அண்ணல் அம்பேத்கர் கலந்து கொண்டார். அம்மாநாட்டில் அறவயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று தனது கருத்தை தொடங்கினார். மாற்றார் ஆதிக்கத்தை நீக்கி மக்களால் ஆளப்படும் மக்களாட்சியை நாங்கள் விரும்புகின்றோம். வெறும் எஜமான மாற்றத்தை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் கையில் அரசியல் அதிகாரம் வந்தாலேயொழிய எங்கள் குறைகள் நீங்கா என மொழிந்தார். ஒடுக்கப்பட்டோரின் இவ்வுரிமை குரல் வட்டமேசை மாநாட்டின் வழியே உலக அரங்கில் எதிரொலித்தது. சட்ட மாமேதை. விடுதலைக்கு பிறகு இந்திய அமைச்சரவையில் அண்ணல் அம்பேத்கரையும் இடம்பெற செய்ய வேண்டும் என்று நேரு பெரிதும் விரும்பினார். அதனால தான் முதல் சட்ட அமைச்சராக வந்திருப்பார். அம்பேத்கரும் அதற்கு உடன்பட்டார். சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுக்க 7 கொண்ட குழு அமைக்கப்பட்டது. பலரும் செயல்படாமல் விளங்கினர்.
இறுதியில் அம்பேத்கர் ஒருவரே அந்த ஒப்பற்ற பணியை செய்து முடித்தார். இந்த டிராஃப்டிங் கமிட்டி 1950ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 26ஆம் நாள் இந்தியா முழுமையான குடியரசு நாடாக தன்னை அறிவித்து கொண்டது. இந்திய எப்போ குடியரசு நாடாக அறிவித்தது பார்த்திங்கன்னா 1950 ஜனவரி 26. கல்வி வளர்ச்சியில் அம்பேத்கர். அறியாமைதான் அனைத்திற்கும் மூல காரணம் என்பதை அம்பேத்கர் நன்குணர்ந்தார். எனவே ஒவ்வொருவருக்கும் முழு மனித நிலையை அடைய கல்வி, செல்வம், உழைப்பு ஆகிய மூன்றும் தேவைப்படுகிறது. செல்வமும் உழைப்பும் இல்லாத கல்வி களர் நிலம். இந்த மாதிரி கலர் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருப்பார், திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். திருவள்ளுவர் பார்த்திங்கன்னா விலங்கோடு மக்கள் அனைவர் அப்படின்னு சொல்லிட்டு விலங்கோடு ஒப்பிட்டிருப்பார். அடுத்தது உழைப்பும் கல்வியும் மற்ற செல்வம் மிருகத்தனம் என்றார். மேலும் கற்பித்தல் அறிவியல் முறைக்கு உகந்ததாக இருத்தல் வேண்டும். விருப்பு வெறுப்பற்ற முறையில் கற்பித்தல் நிகழ்தல் வேண்டும். மாணவனுக்குள் தகவல்களை திணிப்பதாக கல்வி இருத்தல் கூடாது. அஃது அவனது ஊக்கத்தை தூண்டுவதுடன் தனித்தன்மையை வெளிக்கொணர்வதாக இருத்தல் வேண்டும். கற்றல் கற்பித்தலின் உயர்ந்த குறிக்கோள் பற்றி அண்ணல் அம்பேத்கர் குறிப்பிடுவார். அவர் 1946ஆம் ஆண்டு மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார். மும்பையில் அவரின் அரிய முயற்சியால் உருவான சித்தார்த்தா உயர்கல்வி நிலையத்தில் இன்றைய அறிவு வளர்ச்சிக்கு வேண்டிய அனைத்து பாடங்களும் கற்பிக்கப்படுகின்றன. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது. அடுத்தது பொருளாதார வல்லுநர். அம்பேத்கர் மேலை நாடுகளில் கல்வி பயின்ற பொழுது புகழ்வாய்ந்த பேராசிரியர் பலருடன் நட்பு கொண்டிருந்தார். இவர் எழுதிய இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் நூலை பொருளாதாரத்துறையின் சிறந்த நூலாக கருதி பொருளியல் வல்லுநர்களும் பேராசிரியர்களும் பெரிதும் மதித்து போற்றினர். பொருளியல் பெரும்புலமை பெற்று விளங்கியதால் பல்வேறு பொருளாதார சிக்கல்களை அணுகியும் நுணுகியும் ஆராய்ந்து பார்க்க அவரால் இயன்றது. தொழில்துறையில் பொருளாதார வளர்ச்சி பெற புது புது கருத்துக்களை வெளிப்படுத்தினார் அம்பேத்கர். இந்திய வரலாற்றின் புதிய பக்கங்கள். புதியன சிந்திப்பதும் படைப்பதுமே புத்துலகம் சமைக்கும் சிற்பிகளின் நோக்கம். இந்திய நாட்டின் சாதி என்னும் இருளை அகற்ற வந்த அறிவு கதிர் அம்பேத்கர். சாதி என்பது எல்லாம் வல்ல ஒருவன் கட்டளையால் தோன்றியதன்று. குறிப்பிட்ட சில சூழ்நிலைக்கு ஆட்பட்ட மனித சமூக வாழ்வில் தானாகவே வேரூன்றிவிட்ட வளர்ச்சியாகும். சாதி களையப்பட வேண்டிய கலை என்று கருதினார்.
சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலே இந்த வையகம் வாழ்கிறது என்றார் அம்பேத்கர். இந்திய பொருளாதார மேம்பாட்டிற்கு சாதி என்பது நன்மை தராது. இந்தியர்களின் நலத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் சாதி என்னும் நோய் தீங்கு விளைவிக்கின்றது. அது மக்களிடையே ஒருமைப்பாட்டை சீர்குலைத்து விட்டது. இதனை அவர்கள் உணரும்படி செய்துவிட்டால் போதும், அதுவே எமக்கு நிறைவு தரும் என்றார் அம்பேத்கர். அண்ணலாரின் லட்சிய சமூகம். அண்ணல் அம்பேத்கர் சிறந்த லட்சியவாதி. அவர் ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்றார். சனநாயகத்தின் மறுபெயர்தான் சகோதரத்துவம். சுதந்திரம் என்பது சுயேச்சையாக நடமாடும் உரிமை. உயிரையும் உடைமையையும் பாதுகாக்கும் உரிமை அது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் வகையில் எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று சனநாயகத்திற்கு அரியதொரு விளக்கம் தந்தார் அம்பேத்கர். சமத்துவத்தின் மறுபெயரே மனிதநேயம். எங்கே சமத்துவம் மறுக்கப்படுகின்றதோ அங்கே மனித பண்பு மறைந்து விடுவதை அவர் அனைவரும் உணர்த்தினார். பெரியோர் போற்றிய பெருந்தகை. அம்பேத்கர் ஓர் அறிவு சுரங்கம். இவர் அறியாமைக்கு எதிராக ஆற்றிய மகத்தான பணி சான்றோர் நெஞ்சில் நிலைக்க செய்தது. இவர் வந்து நிறைய பேர் வந்து பாராட்டுறாங்க. அம்பேத்கர் உலகத் தலைவர்களுள் ஒருவர். பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி. அப்பெருந்தலைவரைப் போலவே வேறு யாரையும் நாம் காண முடியாது என்று பெரியார் புகழாரம் சூட்டினார். அடுத்தது, பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய தனியார் நூலகத்தை அமைத்த பெருமை இவரையே சாரும் என்று அம்பேத்கரை நேரு புகழ்ந்துள்ளார். இது வந்து நேரு. அடுத்தது, அண்ணல் அம்பேத்கர் தன்னலமற்றவர். மிகவும் ஆர்வத்துடனும் விரைந்து தன்னந்தனியாக செயல்பட்டவர். தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கருமமே கண்ணாக இருந்தவர். இந்த மாதிரி யார் சொல்கிறாருன்னா ராஜேந்திர பிரசாத் சொல்கிறாரு. அடுத்து, நாட்டிற்காக அயராது உழைத்த அண்ணல் அம்பேத்கர் 1956 டிசம்பர் 6ஆம் நாள் புகழுடம்பு எய்தினார். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்திய அரசு பாரத ரத்னா எப்போ கொடுக்குறாங்கன்னா 1990ஆம் ஆண்டு வழங்கி பெருமைப்படுத்தியது. இது வந்து சில பேர் பாராட்டுறாங்க. அது யாருன்னு பார்ப்போம். அண்ணல் அம்பேத்கர் இந்திய நாட்டின் ஒளிமிகுந்த எதிர்காலத்தை பற்றி கனவு கண்ட லட்சிய மனிதர். தாம் கண்ட லட்சிய கனவுகளை அறிவுத்திறனால் உறுதிப்படுத்தியவர்.
அவர் உயரிய ஆளுமை திறனை கொண்டவர். கூர்த்த அறிவு வன்மையுடையவர். மனித உரிமைக்காக உழைத்தவர். சமுதாயம் என்னும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அரித்து விடாமல் தடுத்த நச்சுக்கொல்லி மருந்து அவர். கல்வி அறிவின்றி நாடு முன்னேற முடியாது என்று உரைத்தவர். அவர் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக தம்மை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டவர் தான் அம்பேத்கர் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அடுத்து, இரு பெருந்தலைவர்கள் இந்தியாவில் இருந்தார்கள். ஒருவர் பெரியார், மற்றொருவர் அம்பேத்கர். வடக்கே இருந்து அம்பேத்கரும் தெற்கே இருந்து பெரியாரும் இடைவிடாது உழைத்ததனால் சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது. இதோட இந்த லெசன் முடியுது. Thank you.